குன்னூரில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினர் சார்பில் நடைபெற்ற திருத்தேர் திருவிழாவில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு ஆடல் பாடல்களுடன் ஊர்வலமாக சென்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் தந்திமாரியம்மன் கோவில் தேர் திருவிழா கடந்த ஒரு மாத காலமாக விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதில் இன்று தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினர் சார்பில் தேர் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் அலகு குத்தி அக்னி சட்டி ஏந்தி நேர்த்தி கடனை அம்மனுக்கு செலுத்தினர். கருப்பராயர், வெங்கடாசலபதி, அம்மன் கடவுள் வேடமிட்டு பெண்கள் மற்றும் ஆண்கள் ஊர்வலமாக வந்தனர். ஆடல் பாடல்களுடன் மேளதாளம் முழங்க தீர்த்த குடங்களை ஊர்வலமாக எடுத்து வந்தனர். மதுரை வீரர் வேடமணிந்தவர் குதிரையில் வலம் வந்து தத்துரூபமாக கலந்து கொண்டது அனைவரையும் கவர்ந்தது. சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் துவங்கிய ஊர்வலம் மாரியம்மன் கோவிலை அடைந்தது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆடல் பாடல்களுடன் சிறப்பித்தனர். இரவு வான வேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.